Welcome to AJ land promoters. ஒரு வீட்டு மனை சேல் கொண்டு வந்திருக்கோம். இது எங்கே இருக்குன்னா நாகர்கோவில் தடிடிப்போ. இந்த வீட்டு மனைக்கு நமக்கு பார்வதிபுரம் வழியாக வரலாம், ஆசாரிப்பள்ளம் வழியாக வரலாம், கோணம் வழியாகவும் வரலாம். இந்த வீட்டு மனை 3 சென்ட். இந்த வீட்டு மனைக்கு 20 அடி பாத வசதி இருக்குது. கிழக்கு திசை பார்த்து அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டு மனை ஒரு சென்ட்டுக்கு 13.5 லட்ச ரூபாய்க்கு சேல் கொண்டு வந்திருக்கோம். விலை வந்து பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. இந்த நாகர்கோவில் தடிடி போல் ஒரு 3 சென்ட் வீட்டு மனை வேணால் நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you.